ஏசாயா 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். விளக்கம்: மனிதர்கள் நம்மை பார்க்கிற விதமாய் தேவன் நம்மை பார்ப்பதில்லை. தேவன் நம் இருதயத்தை அறிந்திருக்கிறார். நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் பார்க்கிறபடி அல்ல, கர்த்தர் நம்மை காண்கிறபடியே நம் வாழ்க்கை மாறும். அவர் நம்மை பார்க்கிறது போல் யாராலும் பார்க்க முடியாது. ஆமீன்.
Isaiah chapter 43, verse 4. You are precious in my eyes and honored, and I love you. Amen.